வணக்கம். இன்னைக்கு நாம ஆராய போற விஷயம் ரொம்ப ஆழமானது, கொஞ்சம் சிக்கலானதும் கூட.
ஆமா.
நம்ம முன்னோர்களோட செயல்கள், அதாவது அவங்க செஞ்ச நல்லது கெட்டது, அதெல்லாம் நம்ம டிஎன்ஏல பதியப்படுமா? இது வெறும் ஒரு நம்பிக்கையா?
இல்ல, இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் உண்மையிலேயே இருக்கா? இதுதான் இங்க கேள்வி.
கரெக்ட். நம்ம கிட்ட இருக்கிற தகவல்களை பார்த்தா இதுக்கு ரெண்டு கோணம் இருக்கு. ஒன்னு நவீன அறிவியல் பார்வை, அதுக்கு பேரு Epigenetics.
இன்னொன்னு நம்மளோட ஆன்மீக பார்வை, அதாவது கர்ம வினை.
சரி, இந்த ரெண்டு பார்வைகளும் எங்க சந்திக்குது, அது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பா.
முதல்ல அறிவியல் பக்கம் போயிடலாம். உங்க குறிப்புகள்ல Epigenetics அப்படிங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது.
ஆமா.
இத கேட்ட உடனே நம்ம டிஎன்ஏ வரிசையே மாறிடுமோன்னு தோணுது. ஆனா விஷயம் அது இல்லையாமே. அப்போ இது என்னதான் பண்ணுது?
சரியா கேட்டீங்க. இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம். Epigenetics நம்ம டிஎன்ஏவையும் மாத்தாது.
ஓகே.
இப்ப நம்ம டிஎன்ஏ ஒரு பெரிய சமையல் புத்தகம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதுல இருக்கிற எல்லா ரெசிபியும் அப்படியே தான் இருக்கும்.
சரி.
ஆனா எபிஜெனடிக்ஸ்ங்கிறது அந்த புத்தகத்துல சில பக்கங்களை ஒரு ஸ்டிக்கி நோட் வச்சு மூடுற மாதிரி, இல்லனா சில பக்கத்துல இது ரொம்ப முக்கியம்னு ஹைலைட் பண்ற மாதிரி.
ஓ,
அதாவது எந்த ரெசிபியை எப்போ சமைக்கணும், எதை சமைக்கவே கூடாதுன்னு சொல்ற ஒரு மேலதிகாரி மாதிரி.
அப்போ மரபணுக்களை ஆன் அல்லது ஆஃப் பண்ற ஒரு சுவிட்ச் மாதிரி இது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம முன்னோர்கள் சந்திச்ச பெரிய பாதிப்புகள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படலாம்.
ஒரு நிமிஷம். ஒரு அனுபவம், அதாவது ஒருத்தருக்கு நடக்கிற ஒரு விஷயம் எப்படி அடுத்த தலைமுறைக்கு பாஸ் ஆகிற ஒரு உயிரியல் தகவலா மாற முடியும்?
நல்ல கேள்வி. அதுக்கு காரணம் டிஎன்ஏ மித்திலேஷன்னு சொல்ற ஒரு வேதியியல் மாற்றம்.
மித்திலேஷன்.
ஆமா. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம முன்னோர்கள் ஒரு பெரிய பஞ்சத்தையோ ஒரு போரையோ சந்திச்சாங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அந்த கடுமையான மன அழுத்தம் இருக்கே, அது அவங்க உடம்புல சில ரசாயன மாற்றங்களை உருவாக்கும். இந்த மெத்திலேஷனுங்கிறது ஒரு சின்ன கெமிக்கல் டேக் மாதிரி. அது போய் சில மரபணுக்கள் மேல ஒட்டிக்கும்.
ஓகே.
ஒரு மரபணு மேல இந்த டேக் ஒட்டிக்கிடுச்சுன்னா அந்த மரபணுவோட செயல்பாடு குறையும். அதாவது ஒரு லைட்டோட டிம்மர் சுவிட்ச் மாதிரி, அதோட வெளிச்சம் குறைக்கப்படும். சில சமயம் முழுசா ஆஃப் கூட ஆயிடலாம்.
அடக்கடவுளே! அப்போ அந்த பாதிப்பு முடிஞ்ச பிறகும் கூட இந்த டேக் அப்படியே இருக்குமா?
அதுதான் பிரச்சனையே. அந்த பஞ்சம் முடிஞ்சு வாழ்க்கை சகஜ நிலைக்கு திரும்பின பிறகும் கூட இந்த கெமிக்கல் டேக்ஸ் அப்படியே இருந்துருது. இன்னும் அதிர்ச்சியான விஷயம், இது அடுத்த தலைமுறைக்கு, அதாவது அவங்க பிள்ளைங்களுக்கு கடத்தப்படுது.
இதுக்கு ஏதாவது நிஜமான உதாரணம் இருக்கா?
இருக்கு. இரண்டாம் உலகப் போர் சமயத்துல நெதர்லாந்துல டச்சு பசிக்காலம்னு ஒரு பெரிய பஞ்சம் வந்தது.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ கர்ப்பமா இருந்த பெண்களோட பேர குழந்தைகளுக்கு, அதாவது 2 தலைமுறைக்கு பிறகு மத்தவங்கள விட சர்க்கரை நோய், உடல் பருமன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருந்துச்சு.
அவங்க நல்லா சாப்பிட்டு வளர்ந்தும் கூடவா?
ஆமா, அதுதான் இதுல ஆச்சரியம். இதத்தான் அறிவியல் பரம்பரை அதிர்ச்சி இல்லனா இன்டர்ஜெனரேஷனல் ட்ராமான்னு சொல்லுது.
அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு குழந்தை பதட்டத்தோட பிறக்கிறதுக்கு காரணம் அதோட வாழ்க்கை சூழல் மட்டும் இல்லாம அதோட பாட்டி ஒரு போர்க்காலத்துல வாழ்ந்தது கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றீங்களா?
ஆமாம், முன்னோர்களோட அனுபவத்தோட ஞாபகங்கள் கடத்தப்படல, ஆனா அந்த அனுபவத்தால ஏற்பட்ட உயிரியல் தழும்புகள் கடத்தப்படுது.
ஓகே. இந்த அறிவியல் சொல்ற விஷயம் கொஞ்சம் மண்டைக்குள்ள ஒரு மாதிரி சுத்துது. இப்போ ஆன்மீக பார்வைக்கு வருவோம். உங்க குறிப்புகள் கர்மாவை ஆன்மாவின் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுது. இது ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு.
ஆமா, ஆன்மீக பார்வை இதை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போகுது. இத 2 வகையா பிரிக்கலாம்.
சொல்லுங்க.
ஒன்னு, உடல் சார்ந்த கர்மா. இதன்படி ஒருத்தரோட உடல் அமைப்பு, அவங்களோட அறிவுத்திறன், சில அடிப்படை குணங்கள் எல்லாமே அவங்க முன்னோர்களோட ஒட்டுமொத்த செயல்களோட விளைவுதான். அவங்க செஞ்ச நல்லது கெட்டது எல்லாம் சேர்ந்து அந்த வம்சத்துல பொறக்க போற குழந்தையோட பிசிக்கல் ப்ளூ பிரிண்ட்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஒரு நம்பிக்கை.
இது ஓரளவுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இதுல வம்சாவளி கர்மான்னு ஒன்னு சொல்றாங்களே.
ஆமா,
அது கொஞ்சம் நெருடலா இருக்கு. அதாவது ஒருத்தர் ஏழையா இருக்கிறதுக்கோ இல்ல நோயா இருக்கிறதுக்கோ காரணம் அவரோட தாத்தா செஞ்ச தப்புன்னு சொல்ற மாதிரி இல்லையா இது? இது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டவங்களே குறை சொல்ற மாதிரி ஆகாதா?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேரு கர்மாவை இப்படிதான் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
அப்போ அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன?
ஆன்மீக பார்வையில கர்மாவை ஒரு தண்டனையா பார்க்க கூடாது, ஒரு விளைவா பார்க்கணும்.
விளைவா? புரியல.
இத ஒரு ஆத்தோட நீரோட்டத்தை வச்சு புரிஞ்சுக்கலாம். உங்க முன்னோர்கள் ஆத்தோட குறுக்க ஒரு பெரிய அணைய கட்டி தண்ணிய வேற பக்கம் திருப்பிட்டாங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
இப்போ நீங்க பொறக்கும்போது உங்களுக்கு ஒரு வறண்ட ஆற்று படுகை தான் கிடைக்குது. இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை இல்ல. ஆனா அவங்க செஞ்ச செயலோட நேரடி விளைவை நீங்க அனுபவிக்கிறீங்க. இப்போ உங்ககிட்ட 2 சாய்ஸ் இருக்கு.
என்னது?
ஒன்னு, தண்ணி இல்லாதத நினைச்சு முன்னோர்களை திட்டிக்கிட்டே இருக்கலாம். இல்லனா சரி இப்போ நான் என்ன பண்ணலாம் நீ யோசிச்சு புதுசா ஒரு கிணறு தோண்ட ஆரம்பிக்கலாம். வம்சவழி கர்மா சொல்றது இததான்.
வாவ், இந்த ஆற்றுப்படுகை உதாரணம் விஷயத்தை ரொம்ப தெளிவாக்குது. அது ஒரு தண்டனை இல்ல, ஒரு தொடக்க புள்ளி.
சரியா சொன்னீங்க. நாம எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்னு காட்டுது, அவ்வளவுதான்.
சரி, இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒன்னா இணைச்சு பார்ப்போம். இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது.
ஆமா,
ஒரு பக்கம் சயின்ஸ் எபிஜெனட்டிக் மார்க்கர்ஸ்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் ஆன்மீகம் கர்ம பதிவுகள்னு சொல்லுது. நாம உண்மையிலேயே ஒரே விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோமா?
நிச்சயமா. இதுதான் இந்த ஆய்வோட மைய புள்ளி.
நாம வெவ்வேறு மொழிகள்ல பேசினாலும் ஒரே உண்மையை தான் விவரிக்கிறோம்.
எப்படி?
கர்மாங்கிறது ஒருவேளை நாம இப்ப அறிவியல் ரீதியா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிற ஒரு உயிரியல் உண்மைக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்த பெயர்னு கூட சொல்லலாம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
அவங்க எந்த காலத்துல வாழ்ந்தாங்களோ அந்த கால மொழியில பாவச்சுமை, வம்சத்தின் கடன்னு சொன்னாங்க. நாம இன்னைக்கு அதை இன்டர்ஜெனரேஷனல் ட்ராமா, எபிஜெனட்டிக் இன்ஹெரிட்டன்ஸ்னு நம்ம காலத்து மொழியில சொல்றோம்.
அப்போ பேர்கள் தான் வேற, ஆனா அடிப்படை கருத்து ஒண்ணுதான்.
கரெக்ட். ரெண்டுமே சொல்றது ஒண்ணுதான். நேற்றைய நிழல் இன்றைக்கு நம்மீது விழுகிறது.
சரி, இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது? அப்போ நாம வெறும் நம்ம கடந்த காலத்தோட கைதிகள் தானா? நம்ம தாத்தா பாட்டியோட வாழ்க்கையோட பாதிப்புல இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாதா?
இல்ல இல்ல, வழி இருக்கு. இதுதான் இந்த ஆய்வுல இருக்கிற ரொம்பவே நம்பிக்கையான ஒரு விஷயம்.
அப்படியா?
உங்க குறிப்புகள் படியே இந்த கர்ம பதிவுகளோ இல்ல எபிஜெனட்டிக் மாற்றங்களோ கல்லுல செதுக்குன விதிகள் கிடையாது. அவை மாற்றப்படக்கூடியவை.
அது எப்படி சாத்தியம்?
இங்க தான் அறிவியலும் ஆன்மீகமும் மறுபடியும் ஒரே இடத்துல சந்திக்குது. உங்க குறிப்புகள் 2026 வரையிலான ஆய்வுகளை மேற்கோள் காட்டுது இல்லையா?
ஆமா.
அதன்படி நம்ம வாழ்க்கை முறை மாற்றங்கள், அதாவது சரியான உணவு, உடற்பயிற்சி, முக்கியமா மன அழுத்தத்தை குறைக்கிற தியானம், மூச்சு பயிற்சி மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் அந்த கெமிக்கல் டேக்ஸ நம்ம டிஎன்ஏல இருந்து நீக்கவோ இல்ல மாற்றியமைக்கவோ முடியும்னு சயின்ஸ் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே, இது சயின்ஸ் சொல்றது. ஆன்மீகம் என்ன சொல்லுது?
இப்போ ஆன்மீக பார்வைய பாருங்க. அதுவும் இதேதான் பல நூறு வருஷமா சொல்லுது.
அப்படியா?
ஆமா, நற்செயல்கள், தியானம், பிரார்த்தனை, சுய விழிப்புணர்வு மூலமா ஒருத்தர் தன்னோட கர்ம வினைகளை மாற்றி அமைக்க முடியும்னு சொல்லுது.
அப்போ நீங்க இப்போ எடுக்கிற ஒவ்வொரு நல்ல முடிவும், செய்யற ஒவ்வொரு நல்ல செயலும்
உங்க டிஎன்ஏல இருக்கிற உங்க முன்னோர்களோட தழும்புகளை ஆத்துறதுக்கு சமம். சொல்லப்போனா நீங்க உங்க வம்சத்துக்கே ஒரு ஹீலரா மாற முடியும்.
நாம இந்த சமன்பாட்டை மாற்றக்கூடிய சக்தி நம்மகிட்ட இருக்குங்கிறதே ஒரு பெரிய விஷயம். இதுல சுய பொறுப்பு பத்தின ஒரு கருத்தையும் உங்க குறிப்புகள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா.
21 வயசுக்கு அப்புறம் ஒருத்தரோட வாழ்க்கையில பரம்பரை கர்மாவோட தாக்கம் படிப்படியா குறைஞ்சு அவரோட சொந்த எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் தான் அவரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற முக்கிய சக்தியா மாறுதுன்னு சொல்லுது.
ஆமா, இத ஒரு திருப்பு முனைன்னு சொல்லலாம். 21 வயசு வரைக்கும் நாம நம்ம குடும்பங்கிற ஆத்துல நீரோட்டத்தோட போற ஒரு படகு மாதிரி இருக்கலாம்.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் நம்ம கையில துடுப்பு கொடுக்கப்படுது. நீரோட்டத்தோட தாக்கம் இருக்கலாம், ஆனா எந்த திசையில போகணும் முடிவு பண்ற சக்தி நம்ம கிட்ட வந்துருது.
நம்ம முன்னோர்களோட கதை நம்ம புத்தகத்தோட முதல் அத்தியாயமா இருக்கலாம்.
ஆனா அது நம்ம புத்தகத்தோட முடிவா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. அடுத்த அத்தியாயத்தை நாம தான் எழுதணும்.
இன்னைக்கு நாம செஞ்ச இந்த ஆய்வு ஒரு சயின்ஸ் கிளாஸ் மாதிரியும் இல்லாம, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு மாதிரியும் இல்லாம, ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாலமா அமைஞ்சிருக்கு.
ஆமா, முன்னோர்களோட அனுபவங்கள் நம்ம உடம்புலையும் வாழ்க்கையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நாம புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆனா எல்லாத்தை விட முக்கியமான டேக்கவே என்னன்னா, நாம் அந்த தாக்கத்தோட பெரும் பார்வையாளர்கள் இல்ல.
நாம அத மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க. அந்த வறண்ட ஆற்றுப்படுகையில ஒரு புதிய கிணறு தோண்டும் சக்தி நம்மகிட்ட தான் இருக்கு.
சுய பொறுப்பும் நாம இப்ப எடுக்கிற முடிவுகளும் தான் நம்ம விதியை மாற்றி எழுதுற கருவிகள்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்க ஆய்வு பொருள் உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டு செல்லுது. இது சும்மா கேட்டுட்டு போற கேள்வி இல்ல, ஆழமா யோசிக்க வேண்டிய ஒண்ணு. அத நீங்களே சிந்திச்சு பாருங்க. உங்க குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா ஒரு குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனை, இல்ல ஒரு கெட்ட பழக்கம், இல்ல ஒரு விதமான மனப்போராட்டம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அத சரி செய்ய நீங்க சயின்ஸ் சொல்ற வழிய, அதாவது மருத்துவ ஆலோசனைகள், வாழ்க்கை முறை மாற்றங்களை நாடணுமா? இல்ல ஆன்மீகம் சொல்ற வழிய, அதாவது தியானம், பிரார்த்தனை மாதிரியான பயிற்சிகளை நாடணுமா? இல்ல இந்த ரெண்டு பாதைகளும் ஒரே இடத்துல இணையறதால உங்களுக்கு ரெண்டுமே தேவைப்படுமா? எது உங்களுக்கான பாதை?